தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். R E C F இரண்டு கூடுகைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கிறிஸ்மஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்களை அட்வான்ஸாய் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் இந்த கூடுகை நிமித்தம் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தின சில தலைப்புகளை கொண்டு நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் இன்றைக்கு ஆறாவது தலைப்பாக சமாதானம் கொடுக்க தேவன் இந்த உலகத்தில் பிறந்தார், அவதரித்தார் என்று பார்க்கும்படியாய் கர்த்தர் என் மனதில் வைத்த இந்த தலைப்பு. ஏசாயா ஒன்பது ஆறு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம், அவருடைய பெயர் அதிசயமானவர், அவருடைய பெயர் ஆலோசனை கர்த்தர், அவருடைய பெயர் வல்லமையுள்ள தேவன், அவருடைய பெயர் நித்திய பிதா, அவருடைய பெயர் சமாதான பிரபு என்று இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே கர்த்தர் உண்மையாகவே நமக்கு சமாதானத்தை கொடுக்க வந்தார் என்பது எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், பலன் பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி என்றால் ஆசீர்வதித்து, நம்மை ஆசீர்வதிக்க தேவன் சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த பூமியில பிறந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தைந்து சொல்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தைந்து, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று நம்ம வாசிக்கிறோம். அதே சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினான்கு சொல்கிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். அப்போ சமாதானத்தை கொடுக்க தான் தேவன் பூமியில மனுஷனை தேடி, மனுகுலத்தை தேடி வந்தார், இந்த பூமியில பிறந்தார்.
நீதிமொழிகள் பதினாறு ஏழு சொல்கிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். முதலாவது நம்ம பார்த்தோம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். இரண்டாவது நம்ம பார்த்தோம், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். மூன்றாவது ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினேழு சொல்கிறது, நீதியின் கிரியை சமாதானம். அப்போ ஒரு நீதி நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய வழிகளில், நம்மளுடைய எல்லா காரியங்களிலும் நீதியாய் நம்ம நடந்து கொண்டால் அந்த நீதியின் கிரியை சமாதானத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த நீதியில தான் கர்த்தர் உண்மையாகவே நமக்கு பலனை கொடுக்கிறார், நமக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கர்த்தர் அந்த நீதியை விரும்புகிற தேவன் என்றும் உள்ள அமர்க்கையும் சுகமுமாய் சுகத்தையும் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு சொல்கிறது, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். முதலாவது நம்ம பார்த்தோம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தைந்தில் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம், மிகுந்த சமாதானம். இரண்டாவது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். மூன்றாவது பார்த்தோம், நீதியின் கிரியை சமாதானம் என்று நம்ம பார்த்தோம். ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழுல நம்ம அதை வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். நான்காவது மார்க் ஐந்து முப்பத்தி நாலுல பார்க்கிறோம், மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அப்போ கர்த்தர் உண்மையாகவே இந்த கூடுகையில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் இயேசு உண்மையாகவே அவர் இந்த பூமியில பிறந்து நம்மை முன்குறித்து தாயின் கருவிலே தெரிந்து கொண்டு நம் பெயரெல்லாம் அவர் கரங்களில் எழுதி நம்மளுடைய முடியெல்லாம் எண்ணப்பட்டு நம்மை அதிகமாய் நேசிக்கிறதுக்கு காரணம் அவர் சமாதானத்தை கொடுக்க இந்த பூமியில் பிறந்தார். எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம் பாருங்க, எவ்வளோ அன்பான தெய்வம் பாருங்க. அதை தான் கர்த்தர் நம்ம படித்த அந்த வேத பகுதியில் முதலாவது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம், இரண்டாவது வழிகளில் அந்த வழிகள் கர்த்தருடைய ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அப்போ அந்த வழிகளில் நடக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. மூன்றாவது நீதியின் கிரியையை செய்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. நான்கு விசுவாசத்தில் விசுவாசம் அடைகிறவர்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஐந்து ஆவியின் சிந்தை கொண்டிருந்தால் ஜீவனமும் சமாதானமும் கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இந்த ஐந்து காரியங்கள் நாம் உண்மை முத்துவமாய் இருந்தால் தேவன் உண்மையாகவே யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு நம்ம வாசிக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தர் உண்மையாகவே சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாருங்க. உண்மையாகவே சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், சமாதானத்தை வைத்து போகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் எவ்வளோ பெரிய நல்லவர் பாருங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆகவே சமாதானத்தை நாம் உண்மையாகவே பெற்றுக்கொள்ளும்படியாய், சமாதானத்தை நாம் உண்மையாகவே சுதந்திரித்து கொள்ளும்படியாய், வேதத்திலும் அவருடைய வழிகளிலும் நீதியின் கிரியைகளிலும் விசுவாசத்திலும் தேறினவர்களாய் ஆவியின் சிந்தை உடையவர்களாய் இருந்தால் கர்த்தர் நம்மை சமாதானத்தினால் நிரப்பி சமாதான பிரபு நம்மளுடைய குடும்பங்களை ராஜரீகம் பண்ணி நம்மை ஆசீர்வதித்து சமாதானத்தின் பிரபு நம்ம குடும்பத்தில் சந்தோஷ சமாதானம் நிலைத்திருக்கும்படியாய் செய்வார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவருங்க கர்த்தர். உண்மையாகவே நம்ம எவ்வளோ அதிகமாக நேசிக்கிறார் பாருங்க. சமாதான பிரபு அவர் சமாதானம் உண்மையாகவே கொடுக்க இந்த பூமியில் பிறந்தாருங்க. அதுதான் நம்ம இங்கே பார்க்கிறோம். கர்த்தர் ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் ஜனத்திற்கு சமாதானம் அருளி. அப்போ கொடுக்கிறார், அருளி என்றால் ஆசீர்வதிக்கிறார், கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம் பாருங்க, கர்த்தர் நல்லவர். ஆகவே உண்மையாகவே இங்கே கூட நம்ம வாசிச்சுமே, சமாதான சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். அதுதான் கர்த்தர் ரோமர் பதினைந்து முப்பத்தி மூணு நமக்கு சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பாராக, ஆமேன் என்று அந்த பதினைந்து முப்பத்தி மூணு அந்த அதிகாரம் முடிவடைகிறது. ஆகவே சமாதானத்தின் தேவன் நம்மளுடைய கூடுகையை, நம்ம கூடுமையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆளுகை செய்தவும், கர்த்தரே அந்த சமாதானத்தை கொடுத்து நம்மை வழி நடத்தவும், நம்ம வேதத்தை தியானிக்கவும், அந்த நீதியின் கிரியையினால் நிலைநிற்கவும், விசுவாசத்தின் மேல் விசுவாசமடையும், ஆவியின் சிந்தையுள்ளவர்களாய் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய் கர்த்தர் உண்மையாகவே நம்மை மாற்றி ஆசீர்வதித்து இந்த R E C F கூடுகையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவார். ரயில்வே எம்ப்ளாய்ஸ் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப்புக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ரெடிம்ஷன் எலக்ட் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப்புக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த பண்டிகை நாட்களில் உண்மையாகவே எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து சமாதானம் நிறைந்த குடும்பமாய் சமாதானத்தை உள்ளத்தில் வைத்து பெரிய ஒரு வருகிற இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த கூடுகை நிமித்தம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அன்பினாலே நம்மை நிரப்பி சமாதானத்தின் தேவன் நம்மளை ஆளுகை செய்து நம்மை வழிநடத்தி பாதுகாத்து கொள்வாராக. கர்த்தர் நல்லவர். இந்த கேட்டு பயனடைந்து ஜீவனுள்ள வார்த்தைகளை கைக்கொள்ள தேவன் தாமே நம்மை பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.